பார்த்துருக்கீங்களா நீங்கள் குட்டி சாத்தா?
இல்லை.
பார்த்ததில்லை. உட்காருங்க, பக்கத்தில் உட்காருங்க, அவர் பக்கத்தில். வணக்கம்.
நமஸ்காரம் மேடம்.
வணக்கம்.
I am magician Murali.
ஆ
இதை நான் 5வது படிக்கும்போதே பார்த்துட்டேன். ஸ்கூலில் பண்ணுவாங்க.
ஆ ஆ
நான் மெஜிஷியன் மேம். ஜஸ்ட் ஒரு 36 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ
பூஜைகளும் ஹோமங்களும் பண்ணுறேன்.
ஆ
அது வேற, இது வேற. இது எல்லாரையும் மகிழ்விக்கிறதுக்காக பண்ணுறது.
ஆ ஆ. இப்போது இவர் வந்து ஸ்பெஷல் பூஜையெல்லாம் பண்ணுறது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாத்துக்குமே இப்போ யாராவது பில்லி சூன்யம் வச்சா, யாராவது வந்து செய்வனை வச்சாலாம் அதுலேருந்து விடுவிக்கிறதுக்கு அவங்க பண்ணுறதுண்டு, மந்திரம் பண்ணுறதுண்டு. ஆனால் யாருக்கும் ஒருத்தருக்கு கெடுதல் பண்ணணும், இல்லை எதிராளிக்கு ஏதோ கெடுதல் பண்ணணும்னு சொல்லிட்டு அது பண்ணுறதுக்கு வந்தாங்கன்னா அதுக்கான விஷயங்கள் எல்லாம் எங்கள் கையில் இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு இப்போ கிடைக்கிறது இல்லை, அதனால பண்ண முடியறதில்ல சொல்கிறாரு. அது இல்லாமல் வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை இருக்குது நல்லா, அதுக்கு அவங்க ஒரு சொல்யூஷன் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நிறைய பூஜை பண்ணுவீங்க, ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு சொல்கிறீங்க.
ஆமாம்,
நீங்கள் இதெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எல்லாமே பொய் மேம். ஃபஸ்ட்டு திங், ஆன்மீகத்தில் போயிட்டு நம்ம வந்து இது வந்து லேடிஸே வந்து எப்படின்னா ஒரு சென்டிமெண்டல் இடியட்ஸ்.
என்ன பொய் சொல்,
பாவம், புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டைன்னா அவங்க உட்காந்து பேசி தீர்த்த இன்னொருத்தர் இதில் வர வேண்டிய அவசியமே இல்லை, இல்லையா மேம்? அதை வந்து யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒரு ஜாக்கெட் நல்லா தைக்கலைன்னா அந்த டெய்லரை ஊரை விட்டு ஓடுற மாதிரி போயிடுவாங்க. குழாயடியில் அங்கே இங்கே பார்க்குற இடத்துல ரேஷன் கடையில் எல்லாமே பேசி பேசியே ஐயோ இதே ஒன்றே ஒன்று நல்லா பண்ணா ஆஹா அங்கே போ அங்கே எங்கேயோ தேடி போய் கொடுப்பாங்க.
ஒருத்தர் பார்க்க முடியும் பணத்தை.
அது போல் இந்த சாமியாருங்கிறவங்களுடைய ஃபஸ்ட்டு அட்டாக்கே என்னென்னா லேடிஸ் தான், ஜென்ஸுக்கிட்ட கிடையாது. சென்டிமெண்ட்டாக அவங்களுக்கு தான் சும்மாவே சாமி வரும், கண்ணில் கண்ணீர் வந்துடும். இவங்க சாஃப்டாக பேசினாலே அதில் எதையாவது ஒன்று இப்படி பண்ணி காமிச்சிட்டு 100% மேஜிக் மேம்.
அது மேஜிக்குன்னு சொல்கிறீங்களா?
அப்படி ஒன்று உலகத்தில் இது இல்லாமல் இல்லவே இல்லை. அப்படி இவர் ஏதாவது பண்ணுவார்னா எனக்கு பண்ண சொல்லுங்கள் இந்த ஸ்டேஜில், ஆனால் நான் பண்ணி காட்டுறேன்.